மாண்புமிகு துணை முதலமைச்சர் பிறந்தநாள் விழா அமைச்சர் சி.வெ. கணேசன் பங்கேற்று பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட சிறுபாக்கம் ஊராட்சியில் நவம்பர் 27ஆம் தேதி கழக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு சி.வெ. கணேசன் அவர்கள் தலைமையில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி விழாவை சிறப்பித்தார். அமைச்சர் அவர்கள் உரையாற்றும் பொழுது, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கிய மகளிர் உரிமைத் தொகை, நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை பணிகளை விரிவாக விளக்கினார். இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் அடரி தா சின்னசாமி முன்னிலை வகித்தார். தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர் KNT Shankar, மாவட்ட பிரதிநிதிகள் ராமதாஸ், மாங்குளம் வெங்கடேசன், நிர்மல், கிளை கழக செயலாளர்கள் மற்றும் பல்வேறு கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டு இந்நிகழ்வை சிறப்பித்தனர்.
அரசாங்கத்துல பணம் இல்லாம தனியார்ல பணம் வாங்கி கொடுத்து கட்ட சொல்லிருக்கேன். யமகா கம்பெனிலிருந்து பணம் வாங்கி கொடுத்து 1 கோடி ரூபாய் வாங்கி கொடுத்து நம்ம உயர்நிலை பள்ளியில கட்டடம் கட்டிருக்காங்கல்ல அவங்க, அது வந்து தனியார் இருந்து பணம் வாங்கி கொடுத்து 1 கோடி ரூபாய் வாங்கி கொடுத்து அந்த கட்டடத்தை கட்ட சொல்லி அது கொடுத்துருக்குறோம். கல்யாண மண்டபம் கிழக்கு தெருவில் கட்டுறதுக்கு 50 லட்சம் ரூபாய் இதுவரை திட்டமிட்டு வரையில கல்யாண மண்டபம் நான் வாங்கி கொடுத்து உரப்பொருள் வாங்கி கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தபடியே சிறுபாக்கத்தை வாங்கி கொடுத்துருக்கோம். அது கூட கட்டுறது ஏதோ கொஞ்சம் இடைஞ்சல் இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் தாசில்தார் வந்திருக்காரா? இருக்காரு. அதை எதுவும் நிறுத்தக்கூடாது, அதை கட்ட சொல்லுங்க. அது பொதுமக்கள் கட்டுறது, அதை போய் யாரும் தடுக்கக்கூடாது. ஆகவே அந்த கட்டடம் வேற நிற்காம கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே உங்களுடைய தம்பியாக இருக்கிற நீங்கள்லாம் வாக்களித்து தமிழ்நாட்டை வந்து முதலமைச்சராக அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் ஆக்கிறீங்க. தமிழ்நாட்டுக்கு அமைச்சரா என்ன ஆக்கிறதுக்கு நீங்கள்லாம் என்னுடைய தங்கையுடைய சகோதரர் அத்தனை பேரும் உதவி செய்றீங்க. என்றென்றும் உங்களை நான் என்றென்றும் மறக்க மாட்டேன், நன்றி உணர்வோடு இருப்பேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.